இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பை 2025 எடுக்காதது ரசிகர்களுக்கு மட்டும் மனவேதனையை கொடுக்கலங்க, ப்ளஸ் அவங்க குடும்பத்துக்கும் ஒரு மனவேதனையை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 ஐபிஎல்ல சும்மா வேறு லெவலாக பண்ணியிருக்காரு ஸ்ரேயஸ் ஐயர். பஞ்சாப் டீமுக்கு கேப்டன்சி பண்ணியிருந்தார். ப்ளஸ் பஞ்சாப் டீமுக்கு கேப்டன்சி பண்ணி 12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த டீமை வந்து ஃபைனலுக்கு கொண்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன 2024 கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டம் வாங்கி கொடுத்தாரு. அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி டீமுக்கு கேப்டன்சி பண்ணியிருந்தார். அந்த டீமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனார். இந்த மாதிரி அவரோட கேப்டன்சியில் ஐபிஎல்ல சும்மா வேறு லெவலாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் அவர் பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணுறாரு. மிடில் ஆர்டரில் அவரோட பங்களிப்பு நல்லா இருந்திருக்கு. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2025 ஐபிஎல்ல அவர் வேறு லெவலாக பேட்டிங் பண்ணியிருக்காரு. 600 ரன்னுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சும்மா வேறு லெவலாக அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம் வந்து நிரூபிச்சிருக்காரு இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் டொமஸ்டிக் லெவலில் பார்த்தீங்கன்னா கேப்டன்சிலையும் சும்மா மாஸ் காமிச்சிருக்காரு. டொமஸ்டிக் லெவலில் கேப்டன்சியும் மட்டும் இல்லாமல் அந்த அவர் எந்த டீமுக்கு கேப்டன்சி பண்ணுறாரோ அந்த டீமை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வராரு. இந்த மாதிரி வேறு லெவலாக பண்ணுறாரு. டொமஸ்டிக் லெவலில் ஃபார்மும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாருங்க. எல்லாம் வேறு லெவலாக பண்ணுறது. இன்னும் என்னதாயா பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க அப்பா சந்தோஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயரோட அப்பா சந்தோஷ் ஐயர், இன்னும் என்னதான் பண்ணுறது ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாம் பண்ணிட்டான், ஏன் வந்து இந்தியன் டீமில் எடுக்க மாட்டேங்கிறீங்க? என்ன வந்து அவரை வந்து இந்தியன் டீமுக்கு கேப்டன் ஆக்கணும்னு நான் விரும்பல. இந்தியன் டீமில் ஒரு பிளேயராக எடுங்கப்பா, எதுக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு ஃபார்ம் இல்லையா, ப்ளஸ் என்னதான் அவர்கிட்ட குறை, ஏன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு பயங்கர ஒரு மனவேதனையோட சொல்லியிருக்காரு சந்தோஷ் ஐயர். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் இந்த ஆசிய கோப்பை 2025 அவர் எடுக்கலை, ஓகே எடுக்கலை. ப்ளஸ் ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பிளேயரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இல்லைங்கிறது பெரிய மன வருத்தம் அவருக்கு. இந்த அளவுக்கு வேறு லெவலாக ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயரை ப்ளஸ் ரிசர்வ் பிளேயரில் கூட எடுக்கல, டீமில் தான் எடுக்கல. ஓகே, அட்லீஸ்ட் ஒரு ரிசர்வ் பிளேயர்லையாவது எடுத்துக்கலாம்னா அதுலேயும் எடுக்காமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனவேதனை அடைஞ்சிருக்காரு சந்தோஷ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயரோட அப்பா சந்தோஷ் ரொம்ப மனவேதனையோட இந்த தகவல் வந்து கூறியிருக்கார் நண்பர்களே. ஸ்ரேயஸ் ஐயரோட ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனவேதனை ஏற்படுத்தியிருக்கும், ப்ளஸ் ஆனால் இவர் வந்து அவரோட தந்தை ப்ளஸ் அவரோட டீமில் எடுக்காது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு மனவேதனை ஏற்படுத்துங்கிறது இந்த வீடியோலேயே நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன் இன்னும் என் மகனை ஏன் இந்திய டீமில் எடுக்கலீங்க அப்படின்ட்டு ரொம்ப மனவேதனை சொல்லியிருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் அதை கண்டுக்கவே இல்லையா, எனக்கு லக்கு இல்லை அவ்வளோதான் விட்டுருங்க, கவலைப்படாதீங்க, லக்கு மறுபடியும் இந்தியன் டீமில் எப்படி சேரணும் அப்படிங்கிறது மறுபடியும் நான் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு அவர் வந்து கூலாக பதில் சொல்லிட்டு போயிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ளஸ் சந்தோஷ் ஐயரோட இந்த மனவேதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.